மறுநாள் மாலை ஐந்து மணிக்கு சிவா வேலை செய்யும் ஆபீஸுக்கு சென்றார் சாம்பு. அப்பாவை பார்த்தவுடன் சிவா ஆச்சரியத்துடன் வேகமாக வெளியே வந்தான். அப்பா, என்ன நீங்க திடீர்னு வந்திருக்கேள்? அம்மா நன்னா இருக்காளா? ராமா ரேணுகிட்டேருந்து ஃபோன் ஏதாவது வந்ததா? அவளா நன்னா இருக்காளா? டேய் டேய் போருண்டா, எத்தனை கேள்வி கேட்ப? இல்லை, நீங்கள் இதுவரை ஆஃபீஸ்க்கெலாம் வந்தது இல்லையேன்னு பயந்துட்டியா? எல்லாரும் நன்னா இருக்கா. நான் சும்மா மணியோட ஒரு ரைடு வந்தேன், அப்படியே சும்மா தான் உன்னையும் பார்க்கலாமேன்னு உள்ளே வந்தேன். அப்பாடா, நான் பயந்தே போனேன்ப்பா. முதல்ல சட்டு சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறதை நிறுத்துடா சிவா, உங்கள் அம்மா மாதிரியே இருக்கே. மணி அவன் வேலையை முடிக்க அரை மணி நேரம் ஆகும்னா அது வரை நான் இங்கே வந்தேன். ஓ, அப்போ வாங்கப்பா, கேன்டீனில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுண்டே பேசலாம். வாய் காஃபியை உறிஞ்சினாலும் கண்கள் சிவாவையே உற்று பார்த்து கொண்டிருந்தன. சிவா, என்னப்பா உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன? இல்லையேப்பா, நானா தானே இருக்கேன். நான் உன் அப்பாடா. இல்லைப்பா, உடம்பு நன்னா தான் இருக்கு. அப்போ மனசு? அது என்னடா பிரச்சனை உனக்கு? ஒன்றும் இல்லைப்பா. வாய் சொன்னாலும் கண்கள் சட்டென்று கலங்கின. சாம்பு மெல்ல சிவாவின் கைகளை ஆதரவாக பிடிக்க சிவாவின் கண்கள் பொலபொலவென்று கண்ணீர் வடித்தன. என்னடா, நேக்கு வாழவே பிடிக்கலப்பா. தேம்பிய சிவாவை ஆதரவாக பார்த்தார் சாம்பு. இன்னும் குழந்தையாகவே இருக்கானே என்று சற்று வேதனைப்பட்டார். டேய், உனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தானே ஆகுது. எத்தனையோ பேருக்கு பத்து வருஷம் கழிச்செல்லாம் குழந்தை பிறந்திருக்கு தெரியுமோ? அதுக்காக இவ்வளோ அப்செட் ஆகக்கூடாதுடா. இது ஆஃபீஸ், கண்ணை தொடச்சிக்கோ. அப்பா, என் பிரச்சனை குழந்தை இல்லை, பின்ன பணம்ப்பா. வீட்டுக்கு போனால் நளினியோட நச்சரிப்பு தாங்க முடியலை. தேளா கொட்டுறா. கடன் பிரச்சனையை விட இவ பேச்சு தான் எனக்கு வெறுப்பாக இருக்கு. அப்புறம் குழந்தை எப்படிப்பா? என்னடா சொல்கிற?
ஆமாப்பா, உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நேக்கும் பர்சனலாக பேச யாரும் இல்லை. பரவாயில்ல சொல்லுடா, நேக்கு ஒன்றா இந்த மாதிரி பார்க்கவே நன்னா இல்லை. அது இல்லைப்பா, வயசான காலத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய மூத்த மகன் நான். நானே உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடாம வேண்டாமேன்னு தான் இத்தனை நாள் சகிச்சுண்டு வந்தேன். நளினி திருந்துவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா. டேய் சிவா, நானும் ஒன்று உங்ககிட்ட சொல்கிறேன். உன் தங்கைகளுக்கு நீ பொறுப்பாக கல்யாணம் செஞ்சு வச்ச என்னோட பெரிய சுமையை நீ இறக்குனடா. உன்னை நினச்சி நானும் அம்மாவும் எத்தனை முறை பெருமையாக பேசியிருக்கோம் தெரியுமோ? அது என் கடமைப்பா, இதில் பெருமைக்கு என்ன வேண்டி கிடக்கு? அதாண்டா உன்னோட நல்ல குணமே. இந்த லோகத்தில் எத்தனை பேருக்கு இப்படி ஒரு மகன் கிடப்பான் சொல்லு? நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நளினி என்ன சொல்கிறா தெரியுமா? கட்டின மனைவியை அவன் அவன் சினிமா ட்ராமான்னு கூட்டிகிட்டு போகிறான், வருஷம் ஒரு நகை பண்ணி போடுறான். நீங்கள் என்னென்னா கடன் வாங்கி தங்கைகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டு கடனாளியாகவே நிற்கிறீங்க. நீங்கள் கடன் அடைக்கிறதுக்குள்ளே நான் கிழவி ஆயிடுவேன் என்ன சொல்கிறாப்பா? சரியா தானே சொல்கிறா, அதில் நீ ஏன் வருத்தப்படுற? என்னப்பா நீங்களே இப்படி பேசுகிறீங்க? சிவா, நீ தான் இன்னும் உலகத்தையே புரிஞ்சுக்கல. பகவான் கருணையால் நீ எங்களுக்கு மகனாக பிறந்த. தங்கைகளுக்கு நல்ல வசதியான இடத்துல, அதுவும் அண்ணன் தம்பிங்களுக்கு அக்கா தங்கைகளை கல்யாணம் செஞ்சு வச்ச, அவளும் வசதியாக நன்னா இருக்கா. நீ இல்லைன்னா நான் இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேன்ப்பா. சொல்லும் போதே நான் தழுதழுக்க உள்ளம் உடைந்த அப்பாவை பார்த்து தானும் உடைந்தான் சிவா. இதான்ப்பா நான் உங்ககிட்ட பேசவே பயந்தேன், வீணா உங்களுக்கு சிரமம் கொடுத்துட்டேன். அட நீ வேற, உன்னை நினச்சி பெருமைப்பட்டேன் அவ்வளவுதான். என்னோட கவர்மெண்ட் சம்பளத்தில் பெண்களுக்கு நகைகள் மட்டும்தான் சேர்க்க முடிஞ்சிச்சு. கடன் வாங்கி தான் உங்கள் மூவரையும் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. வேற ஒன்றும் என்னால் செய்ய முடியலையேப்பா. வேற என்ன செய்யணும்? நீங்கள் படிப்பு கொடுத்து எங்களுக்கு வாழ வசதி செஞ்சீங்க அப்பா, இது ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. சரியா சொன்னேடா அம்பி என்று மணி உள்ளே நுழையவே பேச்சு பாதியில் நின்று விட்டது. சரிடா, அப்போ நான் கிளம்புறேன். இரண்டு மூணு நாளில் மறுபடியும் வரேன்டா, அப்போ பேசலாம். சரிப்பா என்று அவர்களை வழி அனுப்பிவிட்டு சற்று லேசான மனதுடன் தன் அறைக்குள் நுழைந்தான் சிவா.